இந்த வெறுப்பையும் அடுத்தவங்கள பழி வாங்கணுங்கிற உன்னோட எண்ணங்களையும் அடியோட நீ விட்டுடணும். அந்த ராமநாமத்தை உன் மனசுல ஜபிச்சுக்கிட்டே இந்த கிணற தோண்ட முயற்சி செய். வெறுப்பு கூட்டிட்டு போற இடத்துல இருந்து உன்னால திரும்ப வர முடியாது.
லெண்டி பார்க் என்று அழைக்கப்படும் லெண்டி தோட்டம் என்பது சீரடியில் பாபாவின் அயராத உழைப்பால் உருவான அழகிய தோட்டமாகும். அங்குள்ள பழமையான மரங்கள் இன்றும் பாபாவின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டே உள்ளன. அம்மரங்கள் பாபாவின் திருக்கரங்களால் தண்ணீர் ஊற்றப்பட்டு வளர்ந்த மரங்களாகும். இத்தோட்டம் சீரடியில் குருஸ்தான் என்று அழைக்கப்படும் பாபா தோன்றிய புனித இடத்திலிருந்து சிறிது தூரத்தில் உள்ளது. அக்காலத்தில் இத்தோட்டத்தின் அருகில் ஓடிய லெண்டி என்ற கால்வாயின் பெயரால் இத்தோட்டம் லெண்டி தோட்டம் என அழைக்கப்பட்டது. பாபாவிற்கு சேவை செய்து வந்த அவரது பக்தரான வாமன் தாத்யா ஆவார். அவர் செய்து கொடுத்த இரண்டு ஈர மண்பானைகளில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு புதர் மண்டி கிடந்த இந்த தோட்டத்தில் பாபா நீர் ஊற்றி மகிழ்வார். இயற்கையுடன் இணைந்த பாபாவின் பேரன்பால் மிகச்சிறந்த தோட்டமாக இத்தோட்டம் மாறியது. இத்தோட்டத்தில் உள்ள வேப்ப மரத்தடியில் காலை நண்பகல் வேளைகளில் பாபா ஓய்வெடுத்து மகிழ்வார். இங்குள்ள வேப்ப மரத்தடியில் சிறிய குழி தோண்டி அவருக்கு விருப்பமான மண் விளக்குகளை ஏற்றுவார். பாபா வேப்ப மரம் மற்றும் போதி மரத்தடியில் அன்று ஏற்றி வைத்த அதே இடத்தில் இன்று நந்தா தீப் என்னும் அழகான வடிவத்தில் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. சீரடியில் இந்த தோட்டமும் நந்தா தீப்பும் தொடர்ந்து அழகாக பராமரிக்கப்பட்டு வருகிறது.